இவங்க கிடைச்சது எனக்கு இந்த தருணத்தில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மாமா மாமானி தான் நான் கூப்பிடுவேன். மறுபிறவி எடுத்தால் கூட எங்கள் மாமா தான் எனக்கு வேணும்.
மாமா தான் வேணும்.
உங்கள் தங்க நகையை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero four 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 five four five four five four five.
கிட்டான் ராணி தான் நம்ம கூட இருக்காங்க. ரியல் கிட்டான் ராணி. இது அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
ரெண்டு பேருமே ப்ரப்போஸ் பண்ணவே இல்லை.
நான் என் மேரேஜ் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு கூட வந்து ஒரு மேட்ச் விளாண்டு தான் திரும்ப வீட்டுக்கே வந்தேன்.
கல்யாணம் வந்து முடிச்சு வீட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு வச்சா நீங்க பின்வாசலோடி கபடி விளையாட போயிட்டீங்க.
அன்னையிலேருந்து என்னை புரிஞ்சுக்கிட்டா. ஏன்னா டூ வீக்ஸ் தான் வந்து லீ லீவ் கொடுத்தாங்க கேம்பில்.
போகிறாங்க டெல்லியில்.
மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்தேன். மேரேஜ் முடிஞ்சு அடுத்த வாரமே கிளம்பி போயிட்டேன் மேட்ச்.
அந்த காலகட்டத்தில் அந்த இந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டா எதுவுமே கிடையாதுல்ல, ஒன்லி லெட்டர் தான்.
லெட்ரு அன்புள்ள
ஆக்சுவலாக திருநெல்வேலி அப்படின்னாலே வந்து அந்த ஒரு ரெண்டு சாதி சண்டை அதெல்லாம் இல்லைன்னு மறுக்க முடியாது. சாதி சண்டை நடந்தால் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அதை?
ஜாதி சண்டைங்கிறதுலாம் வந்து
இப்போ துருவ் விட்டா ஒரு கபடி டீமில் போய் சூப்பராக விளையாடிடுவார்.
உண்மையிலே ஸ்கூல் டீம் நாங்கள் இடையில ஒரு மேட்சே வச்சோம், ரொம்ப அருமையாக ஆடிக்கிட்டு.
விக்ரம் சார் ஏதாவது சொன்னாரா?
அவர் வந்து எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பார். துருவோட அம்மா தான் ரொம்ப.
அப்பாவை பொறுத்தவரை நான் கஷ்டப்பட்ட கஷ்டத்தை நீங்கள் பட்ட படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பவும் என்கிட்ட சொல்லுவது என்னென்னா.
The real bison Manathi Ganesan அண்ணன் அண்ட் அவங்களுடைய காதல் மனைவி கூடவே இருக்காங்க. பேசலாம். அண்ணன் வந்து திரையில பைசனில் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்தது அந்த கதையே. நிஜமாக உங்களோட காதல் கதையை கேட்கறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. இது அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
லவ் கம் அரேஞ்சு மேரேஜ் தான்.
நீங்களும் மனத்தி கிராமமா?
ஒரே ரிலேட்டிவ்ஸ் தான் எனக்கு.
கிட்டான் ராணி தான் நம்ம கூட இருக்காங்க. ரியல் கிட்டான் ராணி.
என் நேமே ஜான்சி ராணி தான்.
அப்படியா?
ஓகே.
ஓ, அதனால தான் படத்துலேயே ராணின்னு வச்சிருக்காங்க. ஓகே, உங்களோட காதல் கதையை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
காதல்னா ரொம்ப இது கிடையாது, நல்லா ரொமான்டிக்காக இருப்பாங்க, பேசுவாங்க. ஒரே ஊர் தானே, அதனால் வந்து நல்லா ஃப்ரீயாக பேசுகிறது, அப் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்குற சில பேசுகிறது அப்படி தான்.
ஓகே, ஒன் சைட் லவ்வா டூ சைட் லவ்வா?
ஸோ அப்படி ரெண்டு பேருமே ப்ரப்போஸ் பண்ணவே இல்லை. இந்தியன் டீமில் செலக்ட் ஆகுறாங்களா, போய் அங்கெல்லாம் போய் இந்தியன் டீமில் வின் பண்ணிவிட்டு வர்றது. அதுக்கப்புறம் தான் மேரேஜுக்கு வந்து எங்கள் அப்பாவும் போய் கேட்டாங்க, அவங்க அம்மாவும் ரெ எல்லாம் ரிலேஷன் தானே, அதனால் கேட்டாங்க. அந்த டைமில் சரி ரெண்டு ஃபேமிலிக்கும் பிடிச்சிட்டு, அதனால் அவங்களுக்கு ஆல்ரெடி என்னைய பிடிக்கும் ரொம்ப. எல்லாமே பெண் குழந்தை தான், ஒரே ஒரு தம்பி தான். அதனால் வந்து அந்த டைம் வந்து கிராமத்தில் வந்து ரொம்ப இதாக இருப்பாங்கள்ல, பொம்பளை பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற இதில் இருக்கச்சில நான் யாருக்கிட்டையுமே அவ்வளோ பேச மாட்டேன். ஒன்லி காலேஜுக்கு போவேன், அப்படி வீட்டில் வந்து இருப்பேன். அது அதே தான். அதனால் வந்து நான் வந்து அடிக்கடி மீட் பண்ண த அந்த வாய்ப்பு கிடைக்காது. சும்மா இந்த காலேஜுக்கு போவேன், அந்த அப்போல்லாம் பஸ்ஸில் தானே போவேன். நான் நேசரேத் மர்காசிஸில் தான் படித்தேன். அந்த டைமில் இப்போ பேசுகிறது ஃபங்க்ஷன் எதுவும் அப்புறமா இவங்க மேட்ச்லாம் நான் உள்ளூர்லலாம் நான் அடிக்கடி முன்னாடிலாம் மேட்ச்சஸ் நடக்கும். அந்த டைமில் வந்து அவங்க மேட்சை பார்க்குறது, அப்பவும் பேசுகிறது, அதனால் அந்த தருணங்கள்லாம் ரொம்ப மறக்க முடியாது.
எப்படி அண்ணன் மேட்ச் ஆடுவார் கபடி?
அவங்க வந்து எல்லா எல்லாத்துலேயுமே அவுட்ஸ்டாண்டிங் தான். நல்ல மேட்ச் ஆடுவாங்க. அந்த அதெல்லாம் ரொம்ப பார்க்க பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்களோட பவரே தலை தான். ஃபுல் டீமாக இருந்தாலும் ஒத்தையில் போய் கரெக்டாக இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வரச்சில எப்படி பாயிண்ட் எடுக்காமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. நான் நிறைய மேட்சஸ் பார்த்துருக்கேன். மேரேஜுக்கு அப்புறமா நிறைய ஆல் இண்டியா மேட்ச்சு வெளியே எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். அந்த மொமெண்ட்டை நினைக்க சொல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
அவங்க வந்து டுவெல்த்து படிக்கும்போது அவங்க மேட்ச் பார்க்க வந்திருக்காங்க.
அதான் இப்போ நான் பதினாலு பதினஞ்சு வயசுலாம் விளையாட வச்சு எங்கள் ஊரில் வெயிட் மேட்ச்லாம் விளையாடத்துல எல்லோரும் வந்து ஊரில் இருந்து எல்லோரும் பார்ப்போம்,
ஊர்ல எல்லாரும் வருவாங்க.
ஊரில் வந்து பாப்
எல்லோரும் வருவாங்க.
ஆனா அவங்கள பாத்தீங்களா, ஜான்சி ராணிய?
அவளும் வருவா. ஜான்சி ராணி வராமல் எப்படி மேட்ச் விளையாட வருவா? அந்த பதினேழு வயசு வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு மாதிரி இருந்தோம்.
தெரியல.
ஆனால் வந்து சின்ன சின்ன இதில் எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் ஒரு சின்ன கான்டெஸ்ட்டில் நான் ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகிட்டோம்ல, அந்த டைமில் போய் அதுக்கப்புறம் தான் நான் வந்து முழுசும் கபடி மேலே ஒரு பைத்தியமாக ஆகிட்டேன்.
டுவெல்த்து ஃபெயில் ஆகி ஆனா அப்பா திட்டல,
ஒரு திட்டவே மாட்டாங்க எங்கள் அப்பா. எங்கள் அம்மாவும் சரி, எங்கள் அப்பா எங்கள் அப்பா திட்டினா கூட எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எதுக்கு அவனை போய் திட்டிகிட்டு இருக்கேன். நைட்டு எங்கள் அப்பா கொஞ்சம் நேரம் சாப்பிட கறி எடுத்து வச்சாக்கி எங்கள் அம்மா எனக்கும் சேர்த்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருப்பாங்க.
ஸ்பெஷலாக கவனிக்கிறது இல்ல.
மூணு பொட்டை பிள்ளைங்க இருப்பாங்க அப்போ, ரெண்டு தங்கச்சி ஒரு அக்கா. அவங்க யாருக்குனாலும் சரி எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பங்கு இருக்கும்.
பிள்ளைக்கு மட்டும்.
ஆமாம் ஆமாம். எங்கள் அக்காவும் எனக்கு வந்து அவள் சாப்பிட்ற சாப்பாடில் பாதி எனக்கு தந்துடுவா கறியில்.
அண்ணன் வந்து கபடி விளையாட்டே வந்து முழு மூச்சா இருக்கும்போது ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதெல்லாம் நீங்க எப்படி பேலன்ஸ் பண்ணுவீங்க?
அந்த பேலன்ஸ்லாம் நானே பார்த்துக்கிடுவேன். அப்புறம் வந்து மென்டலி ஆகிட்டும் ஆகட்டும், பிசிக்கலாக ஃபிசிக்கலி ஆகட்டும் வந்து அவங்கள நானே வெல் ப்ரிப்பேர்ட், நானே எல்லாம் தயார் பண்ணிக்கிடுவேன். அவங்க அம்மா அம்மா காலத்துக்கு அப்புறமா அவங்கள வந்து பார்த்துக்கிறது ஃபுல்லாக நான் தான் கேர் எடுத்து பார்த்து அது அது அந்த எதுவுமே அந்த ஐடியாஸ் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஒரு டிஸ்டர்ப் பண்றது மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது.
பசங்களை நானே ட்ராவல் பண்ணி ரெண்டு பேரையும் ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாத்தையுமே நானே மேனேஜ் பண்ணிக்கிடுவேன். அதனால் அவங்க அவங்களுக்கு வந்து அந்த மென்டலி அந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே கிடையாது. அதனால் அவங்க ஃப்ரீயாகவே அவங்க மை ஃபுல்லாக கேம் இப்போ வரைக்கும் நான்
இப் இப்போ இப்போ வரைக்குமே இப்போ வரைக்குமே ஃபேமிலியில் வந்து எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் எனக்கு கொண்டு வரவே மாட்டாள்.
வந்ததே இல்லை.
பண விஷயமா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே பார்த்துருவோம். ப பணம் மட்டும் சொல்லுவாள், இவ்வளோ வேணும் எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி. அதனால் இன்னை வரைக்கும் சரி, என் தம்பி ரெண்டு தம்பி, ஒரு தம்பி இப்போ சமீபத்தில் தான் என்னை விட்டு போயிட்டான். இன்னொரு தம்பி இருக்கான். எல்லாமே கூட்டு குடும்பமாக தான் இருந்தோம். அந்த தம்பி சின்ன பையன் இருக்கிறான். அந்த தம்பி இப்போ வந்து ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இதாக இருந்தோன்னே அவன் மட்டும் வெளியே இருக்கான். அவன் போஸ்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். ரெண்டாவது தம்பி தான் என் தம்பி பையன் பசங்களை எல்லாத்தையுமே எஜுகேஷனாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டு இருந்தான். மற்ற எதுனாலும் சரி, ரெண்டு தம்பி தவறிட்டான்
அவர் தவறிட்டாரு.
ஆ அவங்க தான் ரோல் மாடல்.
குவைத்தில் ஒரு ஆக்சிடென்ட்.
ரெண்டாவது இப்போ தவறுனாங்களா, அவங்க தான் எல்லாத்துக்குமே இந்த ஃபேமிலிக்கே ரோல் மாடல்னால் அந்த ரெண்டாவது குழந்தை தான்.
படிப்புக்கு எங் எங்கள் எங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கள் அண்ணன் எங்கள் அப்பாவோட அண்ணன் ப வீட்லேயும் சரி, என் த என் தம்பி பசங்க எல்லோரும் சரி, எங்கள் அண்ணன் பசங்களும் சரி, எதுனாலும் சித்தப்பா குமரேச சித்தப்பாட்ட தான் கேட்கணும் அப்படிம்பாங்க.
நல்ல
அந்த மாதிரி அவனுடைய மெண்டல் இருக்கும்.
என்னாச்சு அவருக்கு?
ஒரு ஆக்சிடென்ட்டில் மாறிட்டான் குவைத்தில் வச்சு.
ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அவன் சேஃப்டி இன்ஜினியரிங் எம்இ முடிச்சுட்டு சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணான்.
அவன் ரொம்ப இதாக இருப்பான்.
அப்படி ஒரு சில இது எல்லாமே என் பசங்களுக்கு எல்லாருமே படிப்புனா என்கிட்ட எதுவும் கேட்காதுங்க, அவன்கிட்ட பார்த்துக்காங்கன்ட்டுருவேன். அது மாதிரி கூட்டு குடும்பம் தான் இன்னை வரைக்குமே. எந்த ஒரு சின்ன நிழலில் கூட இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்ததில்லை.
நடந்தது கிடையாது. ஃபேமிலி இஷ்யூ எதுவுமே இது வரைக்கும் இருந்தது கிடையாது.
என் என் தம்பி இன்னொரு தம்பி இருக்கான், அவன் போஸ்டரில் கபடி சார்ந்த அப்பாயின்மெண்ட்டு. ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்போவும் தம்பி இல்லைனாலும் தம்பி ஒய்ஃபும் தம்பி பையனும் எப்பவுமே என் கூட தான் இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி மேலே மாடியை கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் என் ஃபேமிலியில் இன்ன வரைக்கும் சரி, எந்த ஒரு சின்ன கஷ்டம்னாலும் சரி, அவள் எல்லாத்தையுமே கேர் எடுத்து பார்த்துக்கிட்டோம்.
கிடையாது. எவ்வளவும் எவ்வளவுமே நம்மளுக்கு எனக்கு வந்து நிறைய பைசா இது பண்ணுவாங்க. என்ன பண்ண அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. அப்புறமா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ உண்டு. யாருமே இப்படி பார்க்க மாட்டாங்க. இவங்க கிடைச்சது எனக்கு இந்த தருணத்தில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எங்கள் மாமா மாமானி தான் நான் கூப்பிடுவேன் அவங்கள. அதனால் அவங்கள வந்து இன்னும் மறுபிறவி எடுத்தால் கூட எங்கள் மாமா தான் எனக்கு வேணும்.
மாமா தான் வேணும்.
அவ்வளோத்துக்குள்ள நல்லா என்னை கேர் எடுத்து பார்த்துக்கிடுவாங்க. தேர்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி. இது வரைக்கும் எங்கள் ஃபேமிலியில் எதுவுமே அப்படி வித்தியாசமாக நடந்ததும் கிடையாது. நல்லா பார்த்துப்பேன். எல் எதுவுமே எதுவுமே நான் வந்து எதிர்பார்ப்போடு இருக்கலை. சரி நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், ஃபேமிலி நல்லா இருக்கணும், அந்த ஒரு இதோடு தான் பார்த்துட்டேன்
அதனால தான் ரொம்ப சுதந்திரமாக சுத்த முடியுது. இந்த வேலை விளையாட்டில் வந்து இன்றைக்கி இந்த அதாவது இந்தியா கேம்பு, நான் என் மேரேஜ் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு கூட வந்து ஒரு மேட்ச் விளாண்டுட்டு தான் திரும்ப வீட்டுக்கே வந்தேன்.
இப்போ வரைக்கும்.
கல்யாணத்தன்னைக்கு மேட்சா?
கல்யாணம் அன்னைக்குமே.
கல்யாணத்தன்னைக்கு மேட்ச் தான்
ஆமாம். இப்போ எங்கள் அம்மாவுக்கு தெரியாமவே பின் வாசலில், ஏன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு வாசல் உண்டு, பின் வாசல் கூட வெளியே போயிட்டு தான் ஓடி வந்துடுவேன்.
கல்யாணம் வந்து முடிச்சு வீட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு வச்சா நீங்க பின்வாசலோடி கபடி விளையாட போயிட்டீங்க.
இல்லை கபடி தான், அது அதை தான் சொல்ல வரேன். க அதை அன்னையிலேருந்து என்னை புரிஞ்சுக்கிட்டா.
அவங்க
அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் வந்து நான் சாப்பிடாம சாப்பிட வராமல் ரெண்டு மூணு தடவை இருந்தா. நான் சொன்னேன், வாய் வயிறும் வேறு, நான் எங்கேயாவது சாப்பிட்டு வந்துடுவேன், எனக்காக நீ பட்னியாக இருக்கணும் சாப்பிடுன்னு சொன்னேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் என்னை எதிர்பார்க்காம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க வராம கூட நான் சாப்பிட்ருவேன், பார்க்கவே மாட்டாங்க.
அதனால் நான் அதை பற்றி எதிர்பார்க்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் நான் எங்கேனாலும் சாப்பிட்டு வந்துடுவேன். நீ அப்படி இல்லை, நீ வீட்டில் நீ ஹெல்த்தியாக இருந்தால் தான் என் ஃபேமிலி நல்லா இருக்கும்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அட்வைஸு. எங்கள் அம்மாவுக்கு தான் என் ஒய்ஃப் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஆ மறக்கவே முடியாது.
ஆமாம், எங்கள் அம்மா தான் வந்து
யாருக்குமே இப்படி மாமியார் கிடைக்க மாட்டாங்க. இந்த லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண அவங்களுக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளோதான் சொல்லணும். நல்லா பார்த்துப்பாங்க. நான் ஒரு அந்த வீட்டில் ஒரு பிள்ளை, ஒரு ஒ ஒன்பது குழந்தைங்க, நான் பத்தாவது குழந்த மாதிரி தான் அந்த வீட்டில். அவங்க மாமியார் இருக்க வரைக்கும் நான் பாட்டின்னு தான் சொல்லுவேன் அவங்கள. அவங்க இருக்கிற வரைக்கும் நான் எதுவுமே பண்ணது எதுவும் ஒரு வேலை பார்க்காம எதுவுமே பண்ண மாட்டேன். ஏன்னா காலேஜ் முடித்தோடனே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா உடனே அந்த டைமில், அதனால் எதுவுமே எனக்கு தெரியாது. என் மா பாட்டி வந்து நான் என்னைய நல்லா பார்த்துப்பாங்க. நல்லா பார்த்துட்டு நான் க எல்லா சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு எம்மா சாப்பிடு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே. இந்த இதுவை என்னை சொன்னதே கிடையாது. என் கூட ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படி பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ நல்லா இருக்குச்சுல அந்த டைமில் எங்கள் பாட்டி இல்லை, அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பட் நீங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது எனக்கு ஒரு காதல்னா இப்படி தான் இருக்கணும், கணவன் மனைவி உறவுனா இப்படி இருக்கணும் அப்படின்னு தோணுது. Because அவர் வந்து அண்ணா ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், ஒரு உலக அளவில் போய் விளையாடும் போது குடும்பத்திலேருந்தே எந்த ஒரு சிக்கலும் கொடுக்காம பத்திரமா பார்த்துக்கிட்டா தான் அந்த விளையாட்டில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். உங்களுக்கு மேரேஜ் நடந்தது எந்த வருஷம்?
நைன்டி ஃபைவ் மேரேஜ்.
நான் ஏசியன் கேம்ஸ் முடிச்சுட்டு வந்த உடனே எங்கள் அம்மா வந்து மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. நான் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அர்ஜுனாவோட அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நைன்டி சிக்ஸ் அர்ஜுனாவோட மேரேஜில் என் பையன் கன்சீவாக இருக்கிறான், மூத்த பையன்.
இந்த கன்சீவாக இருக்கிறேன் நான். ஆசிஸ் பெரிய பையன், மூத்த பையன் லண்டனில் இருக்கான்.
என் பையன் லண்டனில் இருக்கான், மூத்த பையன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
பட் ஆனாலும் அண்ணன் பண்ணது கொஞ்சம் அநியாயம்தான், கல்யாணம் தன்னைக்கே கபடி விளையாட போனது.
அப்புறமா நைன் டேஸ் கழித்து திரும்ப இந்தியா கேம்பில் இருக்காங்க, வந்தாங்க.
இந்த கேம்ப்லேருந்து தான் வந்தேன் நான்.
அப்படியா?
ஆ கம்மி அப்போ போயிட்டு அப்புறமா ஒன் மந்த்து கழித்து தான் அப்போ அந்த டைமில் வந்து இவனும் நைன் டேஸில் கழித்து
நைன் டேஸ் போயிட்டாங்களா? ஓ, கல்யாணம் ஆகி நைன் டேஸ் கழிச்சு திருப்பியும் போயிட்டாங்க.
ஏன்னா டூ வீக்ஸ் தான் வந்து லீ லீவ் கொடுத்தாங்க கேம்பில்.
திரும்ப போகிறாங்க டெல்லியில்
இல்லைன்னா கேம்பில் லீவ் கிடையாது. வந்துட்டு மேரேஜ் பண்ணி மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்தேன். மேரேஜ் முடிஞ்சு உடனே அடுத்த வாரம் போய் கிளம்பி போயிட்டேன். போயிட்டு திரும்ப அதுக்கப்புறம் ஒன் மந்த் கழிச்சு தான் வந்தேன் மேட்ச்சு.
வராங்க. அந்த காலகட்டத்தில் அந்த இந்த மொபைல், இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டா எதுவுமே கிடையாதுல்ல, ஒன்லி லெட்டர் தான்.
லெட்ரு அன்புள்ள அதே தான் இருக்கும்,
அந்த தருணத்தெல்லாம் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறமா வர பின்னாடி வர்ற காலங்களில் பசங்கள்லாம் வளர்ந்ததுக்கப்புறமா அவங்க கூடயே நான் ட்ராவல் பண்ணேன். பிள்ளைங்கள படிக்க
அம்மா அப்பாவுக்கு ஒரு லெட்டர், உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுவாரா?
இல்லை, எல்லாமே சேமாக தான், எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலி தானே.
சேம் தான், ஒரே லெட்ரு தான்.
உடனே தாத்தா தான் படித்து பார்த்துட்டு என்கிட்ட கொண்டு தருவாங்க.
எங்கள் அப்பா தான் லெட்ரு போகும்.
ம்
எங்கள் அப்பா வந்து அந்த நேரத்துலேயே பியூசி அப்பாவுடைய என்னுடைய எல்லா லெட்டருமே அவங்க தான் உடனே வந்து சொல்லுவாங்க.
ஃபோன் வேணால் பண்ணி பேசிக்கலாம் இல்லையா?
ஃபோன் கிடையாதுல்ல, டெலிஃபோன்.
ஃபோன் வந்து நான் ஏசியன் கேம்ஸ் போயிட்டு வந்த பிறகு தான் ஃபோன்.
அதுக்கு பதிலாக லேண்ட்லைன் வந்தது. ஆ அதுக்கப்புறம் தான்
ஆ இல்லை இல்லை, என் மேரேஜ் ஒட்டிக்க ஃபோனில் மேரேஜுக்கு வந்துச்சு.
லேண்ட் லேண்ட்லைன் நம்ம வீட்டில் தான் இருந்தது அந்த வில்லேஜ்லேயே.
அப்போ நான் காந்தி நகரில் இருந்தேன், அங்கே ஃபோன் பேச முடியாது.
பட் ஆனால் புரிஞ்சுக்கணும்ல, கல்யாணம் ஆகிருக்கு, கணவர் உடனே விளையாட போகிறாரு, ஒரு கேப் இருக்கும். பெண்கள் வந்து எதிர்பார்ப்பு எப்பயுமே ஜாஸ்தி கணவர்கிட்ட இருந்து, இல்லை என்னை எங்கே கூட்டிகிட்டு போகணும், அங்கே கூட்டிகிட்டு போகணும், இதை வாங்கி தரணும், இதை பண்ணணும்னு கேட்காம அவங்களும் அந்த புரிதலோடு இருந்திருக்காங்கன்றது பெரிய விஷயம்.
ஸ்போர்ட்ஸ்மேன்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு தெரியல, ஒரு ஐடியாஸ் நமக்கு கிடைக்கும்ல.
அது கிடையாது, எதுனாலும் சரி போயிட்டு வச்சுட்டு நான் வந்து ஒன்று ரெண்டு வாங்கி கொடுக்க மாட்டேன்.
எல்லாம் எல்லாம் கொண்டு வாங்க.
வர்றப்ப பத்து சேரி வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு வீட்டில் என் தங்கச்சி மாதிரி எல்லாம் இருக்காங்கல்ல, அதனால் மொத்தமே பத்து பதினஞ்சு தான் வாங்கிட்டு வருவேன்.
சரினாலுமே இப்போ
மொத்தம் எப்போ எடுத்துகிட்டு வந்தாலும் இப்போ வரைக்கும் அப்படி தான்.
இப்போ வரைக்குமே அப்படி தான். நானாக போய் கடையில் எடுத்ததே கிடையாது, எல்லாமே அவங்க தான் வாங்கி கொடுக்கும்.
அப்படியா? நிஜமாவா?
இப்போவே எப்போ எப்போனாலும் பர்த்டே ஆகட்டும், மே வெட்டிங் டே ஆகட்டும், எல்லாமே அவங்க மொத்தமாக வாங்கி கொண்டு கொடுத்துருவாங்க.
லேடிஸ்லாம் சாரி எடுக்க போனால் ரொம்ப நேரம் ஆகுது, போய் வெயிட் பண்ண முடியல, ஹஸ்பண்ட்லான்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் இன்னும் அது முடிவுக்கே வரலையே.
அதாவது உண் உண்மை என்னென்னா, நான் போகிற இடம் எங்கே இருக்கும், இப்போ குஜராத் போகிறேன், சூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? அப்படி ஒரு கபடி வீரர் எப்படி புடவையை செலக்ட் பண்ணுவார்?
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும் என்னோடய செலெக்ஷன்.
அழகாக செலக்ட் பண்ணிடுவாங்க, நல்லா பண்ணிடுவாங்க, எல்லாமே நல்லா பண்ணு.
சீக்கிரமாக பண்ணிடுவீங்களாண்ணா?
ம் உடனே போய் எடுத்து எப் இப்போவுமே போனாலுமே அப்படி தான்.
உடனே ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எல்லாம் அதிகபட்சம் ஆஃப் அன் ஹவர் ஆகும், பதினஞ்சு சேலை எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
நீங்கள் வந்து dhruv vikram அவருடைய கோச்சிங் அப்படின்றது ரெண்டு வருஷமாக எடுத்துக்கிட்டாரா அவரு?
ஆக்சுவலாக எப்படின்னாக்கி கண்டினியூவாக ரெண்டு வருஷம் எடுத்துக்கல. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு அதாவது டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒன் மந்த் போச்சு. அப்படின்னா மாறிக்கு இன்னொரு படத்தோட கமிட்மெண்ட் ஆகிட்டார். உடனே அது வந்து பிரேக் ஆச்சு.
அப்புறம் திரும்ப அந்த படம் முடிஞ்ச உடனே திரும்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். திரும்ப பிரேக் ஆகிடும். அடுத்த படம் வந்துருச்சு. அடுத்த அந்த படம் ஸ்டார்ட் பண்ணதில் அது முடிஞ்சிட்டு சொல்லி அடுத்தது வந்து இப்படி தான் டூ இயர்ஸ் ஆகிடுது.
உங்கள் படம் எடுக்கிறதுக்கு வந்து இடையில நிறைய படம் வந்துருச்சு.
துருவுக்கு வந்து பயங்கர இதாக இருந்தாலும் ஆனால் உண்மையில் துருவ் வந்து மனசு விடலை. மாறி வந்து கண்டிப்பாக துருவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சரை உண்டு பண்ணணும்னு சொல்லி ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டேன். அப்படி அதாவது ப்ராக்டிஸ் கொடுப்போம். கொடுக்குறப்பவே சொல்லலாம், அண்ணா எதுவும் அடிபட்டுறக்கூடாதுன்னு கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்தாங்கன்னு அப்படிம்பா. உண்மையிலே டேரக்டர் அங்கே இருந்துட்டு இன்றைக்கி என்ன ப்ராக்டிஸ் கொடுத்தீங்க, இன்றைக்கி என்ன செஞ்சீங்க, அவனுக்கு டோ வர மாட்டேங்குது கொஞ்சம் டோ சொல்லி கொடுங்கண்ணே, ஆங்கிலம் இங்கிலீஷ் பண்ணுறது ஆங்கிலம் சொல்லிக் கொடுங்கண்ணே, அவன் டைவ் தப்பு பண்ணுறது டைவ் சொல்லிக் கொடுங்கண்ணே, அவனை குத்திட்டு வர சொல்லி கொடுங்கண்ணே, இப்படியா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் என்ன சொல்கிறாரோ அன்றைக்கி வந்து அது அந்த ரைடில் பத்து ரைடு, அந்த ரைடு பத்து ரைடு, அந்த ரைடு பத்துன்னு இப்படியே ஒரு ஐம்பது ரைடு பண்ண வச்சிருவான் அவனை. ஆனால் உண்மையிலே துருவ வந்து ஒரு நாள் கூட சோர்ந்து போனதில்லை. ஒரு எனக்கு டயர்டாக இருக்குது சார், இன்றைக்கி வேண்டாம் சார்னு சொல்ல மாட்டேன் நான் இருந்தால்.
எவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் இருக்கும்?
அதாவது டைமிங்கை பொறுத்து. இப்போ ஈவினிங் ஸ்டார்ட் பண்ண சில நேரத்தில் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க துருவுக்கு. இடையில பிரேக் கொடுத்து கொஞ்சம் ஜூஸ் கீஸ் ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி குடிச்சிட்டு அப்போலாம் பிரேக் ஸ்டார்ட் பண்ணிடுவான். ஆனால் மார்னிங் வந்து அன்றைக்கி லேட் ஆச்சுன்னா மார்னிங் திரும்ப ஒம்பது மணிக்கு வச்சு திரும்ப ஒம்பது மணி டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் ப்ராக்டிஸ்.
இப்போ துருவ் விட்டால் ஒரு கபடி டீமில் போய் சூப்பராக விளையாடிடுவார்.
உண்மையிலே ஸ்கூல் டீம் நாங்கள் இடையில ஒரு மேட்சே வச்சோமே, ரொம்ப அருமையாக ஆடிட்டு.
விக்ரம் சார் ஏதாவது சொன்னாரா?
விக்ரம் சாருக்கு வந்து அவர் வந்து எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பார். துருவோட அம்மா தான் ரொம்ப அடிக்கடி த எப்படி பண்ணுறான் எப்படி பண்ணுறான்னு கேட்டுருப்பாங்க. சார் இது வரைக்கும் சரி எதாக இருந்தாலும் சரி, நீ ஜெயிக்கணும்னா நீ தனி மனிதனை போராடினா தான் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி அவரோட பாலிசி இருக்கும். அவரோட அவரோட கேரக்டர் அப்படியே அவங்ககிட்ட.
படம் பார்த்துட்டு என்ன சொன்னார்?
அவருக்கு வந்து மகிழ்ச்சி பேச முடியாமல் போயிட்டார். அந்த அளவுக்கு துருவ் அவ்வளோ பண்ணியிருக்காம்ல. எனக்குமே எவ்வளோ சந்தோஷம் துருவை பிடிச்சிக்கிச்சு, அவ்வளோ ஒரு அருமையாக பண்ணியிருந்தான் அவன். துருவுக்கு இருக்க பொசிஷனில் நான் நினச்சிட்டு ஒவ்வொரு இதுவும் மாறி சார் தான் பக்கத்தில் இருந்தார், மாறி சார் என் தம்பி தான் பக்கத்தில் இருந்தார். ஒவ்வொரு டைம் அவர் கையை பிடிக்கல எனக்கு அவ்வளோ கூச்சி பார்த்தாலும் என்னால் முடியலை. அவர் பண்ணியிருக்கிறது துருவ் பண்ணியிருக்கிறது சரி, துருவுக்கு பண்ண வச்ச மாதிரியும் சரி, அவ்வளோ சிறப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலே அந்த ஞானம் வந்து மாரிக்கு எப்படி தான் உண்மையில் அவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமாக எவ்வளோ இதோட பண்ணியிருந்தாங்க. ரொம்ப
அந்த உணர்வுகள் அப்படியே காட்சிப்படுத்தணும்னா அது பெரிய திறமை.
நான் நான் வந்து சின்ன கோடு தான் போட்டிருப்பேன். அவன் அதை பெரிய ரோடாக்கி அதை வந்து அதுக்கு வந்து இது வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தான். ஒவ்வொரு சீனும் அவ்வளோ ரியல் கபடி. எல்லாருமே இப்போ வந்து எனக்கு ஃபோன் வந்துருக்கு, ஒரு அவ்வளோ ஃபோன் வந்துட்டு இப்போ இப்போ வச்சு வச்சுட்டு உங்களை இவ்வளோ நேரம் பேசிட்டு இன்றைக்கி ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது ஃபோன் வந்துருக்கும். இந்த ஐம்பது ஃபோன்லேயுமே பேசினாக்கி போதும், அதில் நாற்பது ஃபோன் வந்து சூப்பராக இல்லை கபடி பிளேயர் மாதிரி ஆக்கிட்ட, கபடி பிளேயர் மாதிரி ஆக்கிட்ட, கபடி எப்படி ரியல் மேட்ச் மாதிரியே இருக்குமாங்க.
உங்களுக்கு எவ்வளோ பெருமை இன்னைக்கு இந்த படம்லாம் வந்திருக்கு, ஊரே இன்னைக்கு பேசுது.
மொமெண்ட் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. என்ன ப்ரௌடு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். இந்த கணேசன் இப்படி ஒரு கேரக்டர் வந்து இருக்கிறது வந்து இந்த அர்ஜுனா அவார்டு வாங்கினாங்களா இந்த டைமில் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஓரளவுக்கு தெரியும்.
இந்த மொமெண்ட் வந்து ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக இப்படி மனத்தி மனத்தில் இப்படி ஒரு சின்ன வில்லேஜிலேருந்து வந்து தன்னோட விடாமுயற்சி, கடின உழைப்பு, கான்ஃபிடென்ட், மெயின் வந்து தன்னம்பிக்கை, அதுலேருந்து இன்றைக்கி வந்து வெளியே வந்து இந்த bison படம் மூலமாக அதை வந்து அழகான அழகாக மாறி பிரதர் வந்து சிலையாக செதுக்கி அது சிற்பமாக வடிவமைத்து அழகாக பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த தருணம் வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. துருவ பிரதருமே அவங்க கேரக்டரோடு அப்படியே கனெக்ட் ஆகிட்டாங்க. இப்போ விட்டால் கூட பிரதர் வந்து மேட்ச்சில் மெயின் டீம்லேருந்து ஆடி வின் பண்ணிடுவாங்க. அவ்வளோ அவ்வளோக்குள்ள துரு வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த தருணம் வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்குமே இந்த படத்துக்கு நிறைய எஃபர்ட் போட்டிருந்தாங்க எல்லாருமே. எல்லாம் துரு பிரதராக இருக்கட்டும், அனுபமாவாக இருக்கட்டும், ரஜிஜாவாக இருக்கட்டும், லால் சாரு, அமீர் சார், எல்லா கேரக்டர் ம மற்றும் கேமராமேன், எடிட்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
எங்கள் அப்பா கேரக்டர் மட்டும் விட்டுட்டான்.
பசுபதி சார் எல்லாத்தோடைய எக்ஸ்ட்ராடினரி பசுபதி சார் அவங்களோட கேரக்டர் சூப்பராக இருந்துச்சு.
ஆக்சுவலாக திருநெல்வேலி அப்படின்னாலே வந்து சாதியை வந்து பிரதானமாக வச்சு சண்டையை மட்டுமே இது வரைக்கும் திரைப்படத்தில் சொன்ன இடத்துல திறமையை கொண்டு வந்து ஒருத்தர் ஜெயிச்சிருக்கார் அப்படிங்கிற கதையே மக்களுக்கு வந்து புதுசு தான். பட் இதுக்கு பின்னாடி வந்து அந்த கதை எப்படி இருக்குன்னா, ரெண்டு சாதிய மோதல், அதில் திறமையான ஒருத்தன் இந்த ரெண்டு சாதியவுமே அந்த சண்டையுமே திரும்பி கூட பார்க்காம அவனோட லட்சியத்தை நோக்கி ஓடுறான் அப்படிங்கிற ஒரு அழகான கதைக்களம் தான். பட் நீங்கள் உண்மையிலேயே அந்த ஒரு ரெண்டு சாதி சண்டை அதெல்லாம் இல்லைன்னு மறுக்க முடியாது. உங்கள் கிராமத்தில் உங்களை சுற்றி இருந்திருக்கும். பட் அந்த காலகட்டம் எப்படி நீங்கள் வந்தீங்க?
ஆக்சுவலாக தம்பி அதை ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருந்தேன், ஜாதிங்கிற பேரே அதில் கொண்டு வரல.
கொண்டு வரல.
காரணம் என்னாக்கி அதுவும் அதில் இல்லை. ஆக்சுவலாக அப்படின்னாக்கி அவங்களுடைய அவங்களுக்கு அவங்களுக்குள்ள பகைகளை அவங்க தீர்த்திட்டாங்க ஒழிஞ்சு ஸ்போர்ட்ஸை வந்து அதுக்குள்ளே வந்து அவங்க வந்து நுழைக்கவே இல்லை யாருமே. அவங்களா அவராக இருந்தாலும் சரி, ரெண்டு ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு இது பாகுபாடு இல்லாமல்.
இல்லை, நீங்கள் உண்மையிலேயே அந்த அந்த வயசு புள்ளையா அந்த கிராமத்தில் வளரும்போது சாதி சண்டை நடந்தால் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அதை?
ஆக்சுவலாக வந்து எப்படின்னாக்கி அந்த நேரத்துலலாம் ஒரு சின்ன கொடி கூட ஒரு இதெல்லாம் ஏற்றிருக்க மாட்டாங்க. ஜாதி ஜாதி சண்டைங்கிறதெல்லாம் வந்து பெருசாலாம் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில், அதாவது தூத்துக்குடியில் எங்கள் சரௌண்டிங்கில் அதிகமாக வந்தது இல்லை. ஏன்னா நாங்கள் விவசாயத்தை நம்பி வாழ்ந்தோம். ஈவினிங் அதே மாதிரி நம்ம வேலையை தான் டியூட்டி தான் பார்ப்பாங்க. குறும்பூர் பஜார் போவாங்க. குறும்பூர் பஜாரில் அந்த மாதிரி எந்த சாதி சண்டையும் அந்த நான் எங்கள் காலத்தில் வந்ததில்லை. அதனால் அந்த ஜாதி சண்டை வந்து எங்கே, அதாவது ஆழ்வார்த்திருநகர்லேருந்து, அதாவது
அந்த பாகுபாடு அப்படிங்கிறது பார்த்து
கிடையாது, படை பார்க்க மாட்டேன்.
இல்லை, அந்த பாகுபாடு தான் அந்த ஏரியாவில் இருக்காது. ஏன்னா விவசாயம் தானே எல்லாமே எல்லாமே ஒரே எங்கள் அது ஒரு ஐம்பது அறுபது கிராமம் இருக்குது.
வில்லேஜ்
இல்லை, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் படிக்கணும், நமக்கு என்ன வேலையோ அதுலன்னு பார்த்தாக்கா சுற்றி என்ன நடந்தாலும் அது நம்ம கண்ணில் தெரியாது.
ஃபோக்கஸ் வந்து ஸ்போர்ட்ஸு
என்னுடைய எய்மே வந்து ஒன்லி நான் கபடியை கபடியில் விளையாடணும், நான் அதில் ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம இருந்த முடிஞ்சு.
சாதிக்கணும்,
அதனால் ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரை ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது தான் கபடி இந்த ஸ்போர்ட்ஸில்.
கடந்த அப்பாற்பட்டது தான்.
அதனால் அந்த நம்மளோட ஸ்போர்ட்ஸ் இருந்ததுனால அந்த அதை பற்றி நம்ம திரும்பியும் பார்க்கல, அதுக்குள்ளே போகவும் முடியல.
ஸோ அண்ணா உங்களோட ஃபஸ்ட்டு பையன் லண்டனில் இருக்கார்.
லண்டனில்
என்ன படிச்சுட்டு இருக்காரு?
எம்எஸ் பண்ண
M S data science.
Data science. So ரெண்டாவது மகன் ஆகாஷ் கூட இருக்காங்க. ஆகாஷ், படம் பார்த்தீங்களா? அப்பாவோட படம் எப்படி இருக்கு?
பார்த்தேன். ஒரு மாதிரி இன்ஸ்பைரிங்காக இருக்குது. ஏன்னா எல்லாம் தெரியும், பட் இவ்வளோ நாள் நம்ம வந்து அவங்க பேசினது வந்து சொல்லால் கேட்டிருப்போம். இது அது வந்து ஒரு ரியலாக ஒரு இமேஜாக பார்க்கும்போதுல அது ஒரு எமோஷ்னலாகவும் ஒரு ஒரு இன்னும் ஒரு அட்டாச்மெண்ட்டாக ஒரு உள்ள ஒரு மாதிரி ஒரு ஸோ இவ்வளோ பேரியர்ஸ், இவ்வளோ இவ்வளோ இதெல்லாம் தாண்டி நமக்கான நான் நமக்கு என் எங்களுக்கு அப்படி இல்லை. ஸோ இது வந்து அவங்க இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி வந்திருக்காங்க. ஆனால் நமக்கு லைஃப் இங்கே வந்து ஈஸியாக இருக்குது. ஸோ அப்படிங்கும் போச்சில் ஒரு ஒருத்தவங்க ஒரு இவ்வளோ கஷ்டத்தை வந்து புரிஞ்சு தாண்டி வந்திருக்காங்க. அப் அப்படிங்கும் போச்சில் இதே மாதிரி நிறைய பேரும் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது வந்து ஒரு பாத் மாதிரி இருக்கும். ஒரு அவங்க எப்படி வந்திருக்காங்க, அவங்க ஒரு அதில் அதுலேருந்து அவங்க என்லைட் வந்து வந்துடுவாங்க. அப்படி ஒரு ஃபீல்
நிறைய வீட்டில் அப்பா வந்து தான் வளர்ந்த கதையை சொல்லுவாங்க, தான் பட்ட கஷ்டத்தை. எங்கேயோ அண்ணா உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. பட் அவ்வளோலாம் எங்கள்கிட்ட அப்பா கஷ்டப்பட்டிருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எங்கள்கிட்ட அவ்வளோ காமிச்சிக்க மாட்டாங்க, எதுவுமே காமிச்சிக்க மாட்டாங்க. அப்பாவை பொறுத்தவரை நான் கஷ்டப்பட்ட கஷ்டத்தை நீங்கள் பட்ட படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பவும் என்கிட்ட சொல்லுவது என்னென்னா, அப்பா வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுங்கள், எங்களை எதுவும் ஃபோர்ஸ் பண்ணதில்லை, எதுவும் இது அது பண்ணணும் இது பண்ணணும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை. அது ஒரு என்கிட்ட எப்பவும் உன் வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிற மாதிரி தான் அப்பா எப்பவுமே என்கிட்ட சொல்லுவாங்க. அப்பா இருக்கிற வரைக்கும் உங்களை எப்படி பார்க்கணுமோ அதை அப்படி பார்த்துப்பேன், மற்ற விஷயத்தில் நீங்கள் இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அப்பா ஒரு இதில் இருப்பாங்க.
பட் உங்ககிட்ட ரொம்ப கஷ்டத்தை ஷேர் பண்ணல, திரையில் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாயிருக்கும் இல்லையா? இது எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த டைமில் அப்பாட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அப்பாவுக்கு எப்பவுமே நான் சொன்ன பேசுனது எதுவும் சொன்னதில்லை, அப்பாவுக்கே அது தெரியும். ஆனால் கோவமும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, அப்பாவும் நானும் எது என்ன எதானாலும் அப்பா அடுத்த நிமிஷமே என்கிட்ட வந்து பேசிடுவாங்க, எல்லாமே என்கிட்ட சொல்லுவாங்க. அப்பாவுக்குள்ள லவ் எப்பவுமே இருந்தது தானே இருக்கும் கண்டிப்பாக எப்போவுமே. நான் வெளிக்காட்டினதில்லை அது. ஸோ அதுவும் அப்பாவும் என்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் எது எது ஒன்றாலும் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான். பட்டு ப்ரௌடாக தான் எப்போவுமே அது ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுவேன். நான் ஒரு இடத்துல இருந்தாலும் என்ன இருந்தாலும் எங்கே எங்கே இருந்தாலும் அது கணேசன் உங்கள் பையன் அப்படிங்கிற பட்சத்தில் அதுதான் ஒரு இதாக இருப்பாங்க. நான் அது அது வந்து நான் இந்த இதில் வந்து இன்னுமே ஒரு ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு லைக் அவங்க வந்து அப்படி கணேசன் அவங்க பையன் அப்படிம்பாங்க. நான் அதெல்லாம் என்கிட்ட வந்து எல்லோரும் பேசுவாங்களா. இப்போ அது வந்து சொல்கிறது பட்சத்தில் ரொம்ப இன்னும் ப்ரைடாக இன்னும் இன்னும் ப்ரைடாக இருக்குது.
இன்னும் அதிகமாயிருக்கு. ஸோ அண்ணா, நீங்கள் வந்து ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தோட சிறப்பு, ஊரோட சிறப்பு, நாட்டோட சிறப்புன்னு எல்லா இடத்தையுமே நீங்கள் வந்து எல்லாருக்குமே பெருமை அடைய வச்சுருக்கீங்க. So it's great. எனக்கு இன்டர்வியூ எடுத்ததும் எனக்கும் ரொம்ப நிறைவு.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
உங்கள் தங்க நகையை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero four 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 five four five four five four five.